அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் கஷ்டங்கள் தீர அமாவாசை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை திதி, கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறது. திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்கு உரிய நாள். அந்த நாளில் அமாவாசை சேர்ந்து வந்திருப்பது அதிசிறப்பு. இதை இன்னும் கூடுதல் சிறப்பாக்க கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை உடைந்த நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். இந்த நட்சத்திர நாளில் பெரும்பாலும் நல்ல காரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டார்கள். அதே போல இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் உடனே பலன் தரும் என நம்பப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரம் கூர்மையாக சிவப்பு நிறத்தில் வேல் போல அமைந்திருப்பதால் இதை முருகர் கையில் இருக்கும் வேலுடன் ஒப்பிட்டு கிருத்திகை நட்சத்திரத்தை முருகருக்கு உகந்த நட்சத்திரமாக வழிபாடு செய்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம் நெருப்புக்கு உரிய நட்சத்திரம் என்பதால் இந்த நாளில் சூரிய பகவானுக்கும் அதீத சக்தி இருக்கிறது. சூரியன் சந்திரன் என்று இந்த நாளில் ஒட்டுமொத்த கிரக சூழ்நிலையும் கூடி வந்திருக்கிறது. இந்த நாளில் கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் பரிகார முறைகளை பற்றியும் தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த நாளில் நீங்கள் எந்த பரிகாரத்தை செய்தாலும் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது முழு பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமாவாசை திதி நாளில் தந்தை இல்லாதவர்கள் எல்லாம் கட்டாயமாக அவர்களுடைய வீட்டில் முன்னோர்களது வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். அடுத்தபடி இந்த உடைந்த நட்சத்திர கிருத்திகை நாளில் நம்முடைய கடனை உடைப்பதற்கு உண்டான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அமாவாசை சந்திர பகவானுக்கு உரியது. கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரியது. ஆகவே இந்த நாளில் சூரிய கிரகத்திற்கு உகந்த கோதுமை, சந்திரனுக்கு உகந்த பச்சரிசி, இந்த இரண்டு பொருட்களையுமே தானம் செய்வது அதிக பலனை கொடுக்கும். வாயில்லா ஜீவன்களுக்கு நாளைய தினம் ஏதாவது ஒரு வகையில் இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் தானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை அதிகாலை வேளை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே பறவைகள் விழித்து கொண்டு பறக்க துவங்கும். கொஞ்சம் கோதுமையை கொண்டு போய் மொட்டை மாடியில் தூவி விட்டால் அந்த பறவைகள் வந்து சாப்பிடும். உங்களுடைய கர்ம வினையும் குறையும், கடனும் நிச்சயம் குறையும். மதியம் முன்னோர்கள் வழிபாட்டை முடித்துவிட்டு கொஞ்சம் பச்சரிசி சாதத்தில் நெய் விட்டு பருப்பு சாதமாகவும் காகத்திற்கு வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் எள்ளு சாதமாகவும் காகத்திற்கு வைக்கலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். கொஞ்சம் பச்சரிசி மாவு, வெல்லம் இது இரண்டையுமே கலந்து மரத்தடியில் தூவிவிடலாம். பச்சரிசி மாவில் வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து கலந்து பிசைந்து உருண்டையாக மாத்தி பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே கொடுத்தாலும் உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து கடன் சுமைகள் படிப்படியாக குறைய துவங்கும். கடனும் கர்ம வினையும் குறைந்து விட்டாலே மகாலட்சுமி நம் வீடு தேடி வந்து தங்கி விடுவாள். பிறகு லட்ச லட்சமாக என்ன, கோடி கோடியாக உங்களுடைய வீட்டில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.